நம்ம சேனல வீடியோ உங்களுக்கு மெசேஜ் போட்டோட ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரெஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் நண்பர்களே எழுபது வயது நிரம்பிய சுந்தரத்துக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க பெரியவன் பேரு கோபு சின்னவன் பேரு ராமு இந்த ரெண்டு பசங்களுக்கும் திருமணமாகி ரெண்டு பேருக்குமே குழந்தைங்க இருக்குது இப்போ கூட்டு குடும்பமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இவங்களோட அந்த ஒரு சந்தோஷத்தில் வந்து விழுவுற மாதிரி நம்ம சுந்தரத்தோட மனைவி பெரியம்மாள் திடீர்னு உடல்நலக் குறைவால் இறந்து போயிடுறாங்க இதுக்கப்புறம்தான் தான் வீட்டுக்கு வந்த மருமகளோட ஒரிஜினல் சுயரூபம் தெரிய வருது அதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க இப்போ வேகமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க மாமியார் போனதுக்கு அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு நாமையாக சாப்பாடு இருக்கணும் தனி கொடுத்தனையும் என் கூட வந்தாவாங்க இல்லாட்டி உங்க அப்பாவே கட்டிக்கிட்டு அழுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இப்போ ஊர் பெரிய மக்கள் எல்லாருமே சேர்ந்து சுந்தரத்துக்கு பெரிய மகன் வீட்டில் ஒரு மாசமும் சின்ன மகன் வீட்ல ஒரு மாசமும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு சொல்றாங்க இதன் பிரகாரம் ரெண்டு பேரும் தனித்தனியா வீடு பார்த்துட்டு போயிடுறாங்க இப்போ சுந்தரத்தோட மனைவி இறந்து ஆறு மாசம் ஆயிடுச்சு மாத்தி மாத்தி ஒரு மாசம் மாத்தி ஒரு மாசம் மாத்தி அப்படின்னு சொல்லிட்டு பெரியவன் வீட்டுக்கும் சின்னவன் வீட்டுக்கும் சுந்தரத்துக்கு போவதே வேலையா போச்சு என்னடா இது நாய் பழப்பு நம்ம மனைவி இருந்த வரைக்கும் எந்த ஒரு தொல்லையும் இல்லை மனைவி போனதுக்கு அப்புறம் நமக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கு இப்படி ஒரு திண்டாட்டமான நிலைமை ஏற்படுது சொத்தையும் மனைவி இருக்கும்போதே மகன்களோட பேர்ல எழுதி வச்சாச்சு அம்மா இருக்கிற வரைக்கும் தான் ஒன்னா இருப்போன்னு சொல்லி அவனுங்க அப்பவே சொன்னானுங்க அது நல்லா இப்ப தெரிஞ்சு போச்சு ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்படி போகும் நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி நினைவை நினைச்சி பயங்கரமா ஒரு நாள் மரத்தடியில உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு அப்பதான் பேரன் ஓடியந்து தாத்தா எனக்கு கதை சொல்லலையா அப்படின்னு சொல்லி சொல்றான் அப்ப வந்து பாத்தீங்கன்னா தாத்தா உனக்கு நல்ல கதையா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை அங்கேயே கதை சொல்லி தூங்கடத்தி தோள் மேல தூக்கிட்டு வந்து பெரியவரோட வீட்டுல கொண்டாந்து ஒப்படைக்கிறாரு பையன் தூங்கிட்டான் கொண்டு போய் வையே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பையனை வாங்கி கொண்டு போயிட்டு பெட்டில் தூங்க போட்டுட்டு நாளைக்கு நீங்க சின்னவனோட வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் சொல்றாரு அதை கேட்ட உடனே மனசு இன்னும் வருடுது என்னடா இது பெத்த பிள்ளைங்களே இந்த மாதிரி மாத்தி மாத்தி அமிச்சு இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்லிட்டு அவரு பயங்கரமா நொந்து நூலாவுறாரு இப்போ மறுநாள் காலையில பேரம் ஓடி வந்து தாத்தா கிட்ட தாத்தா எனக்கு கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல அதே மாதிரியே கதையும் சொல்கிறாப்புல அதுவே சின்ன மகனோட மகன் அதாவது வந்து சின்ன சின்ன மகனோட மகன் இருக்கான் இல்லையா அவன் வந்து பாத்தீங்கன்னா தாத்தா எப்போ வருவாரு தாத்தா கிட்ட நான் கதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கான் கண்டிப்பா வந்துருவாரு நாளைக்கு உன் தாத்தா இங்க வர்ற நேரம் வந்துருச்சு இந்த மாசம் தாத்தா நம்ம கூட தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மகன் சொல்லிக்கிட்டு இருக்கான் அவங்களுடைய மகன்கிட்ட இப்போது அந்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா எப்போ வருவார் மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்டிகிட்டே இருக்கான் என்னங்க உங்கள் இப்போ பையனுக்கு எப்போ பார்த்தாலும் இதே வேலை தான்க்கு அவங்க அப்பா இங்கே வரலன்னா என்ன குறைஞ்சா போயிடும் கதை சொல்கிறாரு கதை சொல்கிறான்னு சொல்லிட்டு இங்கே வந்து எப்போ பார்த்தாலும் தீனி தின்னுட்டு செவனின்னு உக்காந்தே கிடக்கிறாரு ஒரு வேலை வெட்டியும் செய்யறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாய் வாய்க்கூசாமல் சொல்கிறாங்க அதுவும் அந்த எழுபது வயசு அந்த முதியோர் வந்து வேலை செய்யணுமாம்மா இப்போ எப்ப வருவாருன்னு சொல்லிட்டு பேரம் காத்திட்டு இருக்க இவங்க ரெண்டு பேருமே வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க அந்த நேரம் பார்த்து பெரியவரோட வீட்டுல சின்னவரோட வீட்டுக்கு போன் போகுது உடனே மணி அடித்த உடனே தோ வந்துருச்சே பெரியவர்தான் டைம் ஆயிடுச்சு இல்ல நீங்க போயிட்டு கூட்டிட்டு வரணும்னு சொல்லி சொல்லுவாரு நாளைக்கு போயிட்டு கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவனும் வந்து பாத்தீங்கன்னா சத்த இரு சும்மா இரு எதுக்கு போன் பண்றாங்கன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னவர் போனை எடுக்கிறப்பல ஏய் நான் தான் பெரியவன் பேசுறேன் அப்படிங்கும் போது சொல்லுண்ணே இல்ல அப்பா வந்து இந்த மாசம் வீட்டில தானே இருக்கணும் நாளைக்கு வந்து கூட்டிட்டு போயிடு அப்படிங்கும் போது ஹம் சரிண்ணே நான் இப்போ வந்து கூட்டிட்டு வந்துறனே அப்படின்னு சொல்லிட்டு போனையே கட் பண்ணிடறான் இப்போ அந்த சின்ன மகனோட மகன் இருக்கான் இல்லையா அந்த ஏழு வயசு சிறுவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆணித்தரமான கேள்வியை கேட்குறான் அந்த கேள்வியை கேட்ட உடனே செருப்பால் அடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு அவனோட அப்பனுக்கு ஸோ என்ன கேள்வி கேட்குறான் அப்படின்னா அப்பா நம்ம தாத்தாவுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க ஒருத்தர் பெரியவர் இன்னொருத்தர் சின்னவர் பெரியப்பா சித்தப்பா நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்கல்ல இப்போ ரெண்டு பேர் இருக்கும்போது ஏன் வந்து தாத்தாவை ஒரு மாசம் அங்கேயும் ஒரு மாசம் இங்கேயும் வந்து சாப்பிட சொல்றீங்க சரி பரவாயில்ல உரிமையில் சாப்பிட சொல்றீங்க ஆனா நான் உங்களுக்கு ஒரே பையன் தானே நான் உங்களை வந்து ஒரு மாதம் சாப்பாடு போட்டேன்னா இன்னொரு மாசம் எந்த மகனோட வீட்டில் போய் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான் இதை கேட்ட உடனே அப்படி பயங்கரமா செருப்பால் அடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு அது நமக்கும் வயசான காலத்தில் இந்த ஒரு நிலைமை தான் ஏற்பட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை அண்ணன் அண்ணங்கிட்ட போன் பண்ணி அண்ணன் இனிமேல்ட்ட அப்பா ஏன் கூட இருக்கட்டே உன்னால முடிஞ்சா வந்து பார்த்துக்கோ வந்து பார்த்துட்டு போ இல்லாட்டியும் வந்து நானே அப்பாவை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான் இதை கேட்ட உடனே அவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்த மாதிரி ஆயிப்போச்சு ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நானும் அப்பாவை பார்த்துக்கிறேனா அப்படின்னு சொல்லி போட்டி போடுறாங்க இப்போ மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே கூட்டு குடும்பமாக அம்மா சேர்ந்து அப்பாவா சாகர் வரைக்கும் ஒன்னாவே இருக்கட்டேன்னே அப்பாவை நம்ம இழக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்னா கூட்டு குடும்பமா இருக்கிறாங்க அந்த சுந்தரம் சாகர் வரைக்கும் இந்த ஸ்டோரியோட நீதி என்ன அப்படின்னா வயசான காலத்துல இந்த மாதிரியான கொடுமைகள் எல்லாம் பெத்தவங்களுக்கு செய்யக்கூடாது அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு பெத்தவங்க அப்படின்றத மறந்துடாதீங்க நாளைக்கு உங்களுக்கும் இதே ஒரு நிலைமை வந்தே தீரும் அதுல கண்டிப்பா உறுதி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்